நம்ம சமூகத்துக்கு எதிராகவும் நம்ம கட்சிக்கு எதிராகவும் எதிரிகளால துரோகிகள் வந்து இங்க உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த துரோகி யாருன்னு நீங்க தான் அடையாளம் கண்டுபிடிக்கணும். எல்லா விஷயத்திலையுமே, சமூகத்திலையும் சரி, அரசியலையும் சரி, தொழிலையும் சரி, எல்லா இடத்துலையுமே அது நீங்க தான் புரிஞ்சுக்கிறணும். படிச்ச இளைஞர்கள் வந்து படிக்காதவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து தலைவரோட அறிக்கையை படிச்சாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் புதுசாலாம் வந்து எந்த ஒரு புத்தகத்தை வந்து நம்ம படிக்க தேவையில்லை. வாரிசு அரசியல்னு சொல்றான். இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நம்ம சமூகத்துல அதிமேதாவி இருக்கிறாங்கல்ல, படிச்சவங்கெல்லாம், புதிய தமிழகத்துல வந்து வேற யாருமே இல்லையா, எப்ப பார்த்தாலும் நீங்க வாரிசு அரசியலை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அருமை சகோதரர் வந்து சங்கர் குரு ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல வந்து பேசும்போது சொல்லியிருப்பாப்புல, கலைஞரோட பேரனுக்கும் பிரபாகரனோட மயனுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. அப்படின்னா என்னன்னா, நாங்க நேரடியா அதிகாரத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கல, போராட்ட களத்துக்கு நாங்க கூட்டிக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு சின்ன ஒரு அந்த உதாரணத்தை நான் சொல்லிடுறேன். என்ன காரணம்னா, போன வருடம் வந்து தொடர்ச்சியா தென் மாவட்டத்துல வந்து படுகொலைகள் நடக்குது. இங்க இருக்கிற அமைப்புகள் வந்து நடத்துனாங்க, இல்லைன்னா சொல்லல. ஆனா யாரு குற்றம் செஞ்சவன், குற்றவாளி இவன் தான் அப்படின்னு சுட்டி காமிச்சது புதிய தமிழகம் டாக்டர் ஐயா மட்டும்தான். அப்ப மதுரை மேலூர்ல வந்து ஒருத்தன் மீட்டிங் போட்டு பேசுறான். என்ன பேசுறான்னா, 5 முறை குறி வச்சோம்டா தப்பிச்சுட்டான்டா அப்படின்னே பேசுறான் பச்சையா. இங்க இருக்கிற ஒரே ஒரு தம்பி மட்டும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தாப்புல. அப்படி அச்சுறுத்தல் இருக்கிற இடத்துலையும் அருமை புதல்வனை இங்க தாட்டி விட்டுருக்கிறாருன்னா, நம்ம தலைவனோட போராட்ட குணத்தையும் இந்த மக்களை எவ்வளவு நேசிக்கிறாருன்றது நீங்க தான் புரிஞ்சுக்கிறணும். நீங்க அப்படின்னா நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். இங்க வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர் டாக்டரே வந்து நிறைய முறை சொல்லியிருப்பாரு, நான் நினைச்சிருந்தா என் பையலை வந்து ஆஸ்பத்திரியிலேயே விட்டுருக்கலாம், நான் ஏன் இங்க கூட்டிட்டு வரேன் அப்படின்னா, இந்த மக்கள் பரும் இன்னல்களை நீயும் புரிஞ்சுக்கிறணும். இந்த மக்கள் வந்து வெகுளித்தனமான மக்கள், விசுவாசமா இருக்கக்கூடியவங்க. ஆனா அந்த விசுவாசத்தை வந்து யாருக்கு காமிக்கணுமோ அவங்களுக்கு காமிக்கிறது கிடையாது, மத்தவங்களுக்கு தான் நீங்க காமிக்கிறீங்க. அதுதான் இங்க சிக்கலே. உங்களுக்கான அரசியல் என்ன, அதிகாரம் என்ன அப்படிங்கிறது இன்னும் நீங்க புரிஞ்சுக்கிறாம இருக்கீங்க. நீங்க என்ன சொல்றது, நம்மளை என்னை சேர்த்து தான் சொல்றேன். குறைந்தபட்ச அதிகாரம் என்பது நீ கவுன்சிலரா நினைச்சாலும் சரி, மெம்பரா நினைச்சாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராகணும்னு நினைச்சாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, அதுக்கு ஒரு அரசியல் கட்டமைப்பு வேணும். அது புதிய தமிழகம் மட்டும்தான் நமக்கான அரசியலை பேசிக்கிட்டே இருக்குது. ஆனா நம்ம இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. இன்ஸ்டாகிராம் ரீல் போடுறீங்க, அப்புறம் என்னென்னமோ இதெல்லாம் பண்றீங்க, அதை மட்டும்தான் செய்றீங்களோ ஒழிஞ்சோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்ன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த தம்பி காவிய தமிழர் தம்பி ரொம்ப அழகா பேசினாப்ல. அவரு அதாவது வந்து உணர்ச்சி வசத்துல பேசினாப்ல. ஆனா நீங்க அந்த கருத்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறேன்றது எனக்கு தெரியலைங்க. நீங்க தொடர்ச்சியா வந்து தலைவர் அவர்களோட அறிக்கையை படிங்க, தலைவர் எழுதின புத்தகத்தை படிங்க, உங்களுக்கு தேவையான அரசியல் எல்லாமே அதுலேயே அடங்கியிருக்குது. நீங்க வந்து வெளியில எல்லாம் போய் தேட தேவையில்லை. இந்த devendrakulavellalar அரசாணை வந்து பிஜேபி கொடுத்துச்சு, மோடி கொடுத்தாரு, அமித்ஷா கொடுத்தாருன்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் இன்னொரு கருத்து நான் சொல்றேன்.
இந்த பேரை வந்து அவங்க தான் கண்டுபிடிச்சு நம்மளுக்கு கொடுத்த மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு இங்க இருக்கிறவங்க எத்தனையோ பேர் போராடி உயிர் நீத்திருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. 200 வருஷம் ஆங்கிலேயர் ஆண்டான், அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆண்டுகிட்டு இருந்தான். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சனிமே நம்ம காந்தி தாத்தா நேரு தாத்தாவை கொண்டாடணுமா, இல்ல சுதந்திரம் கொடுத்தா ஆங்கிலேயனை கொண்டாடணுமா? யாராச்சும் ஒருத்தர் பதில் சொல்லுங்களேன். இப்ப இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்க 1947ல. சுதந்திரம் கொடுத்த ஆங்கிலேயரை நீங்க கொண்டாடினீங்களா, இல்ல சுதந்திரத்துக்காக பாடுபட்ட காந்தியடிகள் நேருஜி இதுக்கு மாதிரி நம்ம முன்னோர்களை நீங்க கொண்டாடினீங்களா? அது நீங்க உங்களுக்கு புரியலையா என்ன? அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப நமக்கான உரிமைக்காக போராடுறவங்களை தான் நம்ம கொண்டாடி இருக்கிறோம். ஏற்கனவே சுதந்திரம் கொடுத்தவனை வந்து நம்ம கொண்டாடல, நமக்காக போராடி நம்ம உரிமையை மீட்டெடுத்தவங்களத்தை நம்ம வந்து கொண்டாடணும். அதுதான் உண்மையான காரணம். நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்காங்க. இந்த இளைஞர்கள்ட்ட வந்து இன்னைக்கு நான் திருநெல்வேலியில வந்து புது இளைஞர்களை நிறைய பேர்த்த நான் பாக்குறேன். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க உங்களுக்கு பிடித்தமான தலைவர் நல்ல பண்புகளை சொல்லி தருவாரு, எது மாதிரி படிக்கணும்ன்றதை சொல்லி தருவாரு. நீ படிச்சு முடிச்சுட்டா எந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை இருக்குதோ அந்த வேலைக்கு போகணும்னு சொல்லக்கூடியவர் அறிவார்ந்த சிந்தனையாளர். நம்மளுக்கு அருமையான தலைவர் கிடைச்சிருக்கிறாரு. அவரோட கரங்களை நம்ம வலுப்படுத்துவோம், அவர் வழியில நம்ம போவோம், நமக்கான உரிமையை மீட்டெடுப்போம். உரிமைன்றது அரசியல் அதிகாரம். வாய்ப்புக்கு நன்றி.